பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் 118வது ஜெயந்தி விழா நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் 118வது ஜெயந்தி விழா நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக ஆண்டிப்பட்டியில் அரசியல் கட்சிகள் மற்றும் பல்வேறு அமைப்புகள் சார்பாக தேவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. ஆண்டிப்பட்டி அண்ணாமலை அன்பு கூட்டம் சமூக அமைப்பு சார்பாக தேவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் நாகேந்திரன் தலைமை தாங்கினார். நிர்வாகிகள் கோவிந்தராஜ், அமுதா, சுரேஷ், முத்து, தங்கவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் தேனி மாவட்டம் முழுவதிலும் இருந்து அண்ணாமலை அன்பு கூட்டம் சமூக அமைப்பு சார்பாக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
குரோம்பேட்டையில் பிரசித்தி பெற்ற குமரன்குன்றம் முருகன் கோவிலில் அஸ்தினாபுரம் பகுதி கழக அதிமுக சார்பில் 2026இல் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழக முதலமைச்சராக வேண்டும் என முருகனை வேண்டி முடி காணிக்கை செலுத்திய 26 அதிமுக நிர்வாகிகள்.
சென்னை அடுத்த குரோம்பேட்டையில் பிரசித்தி பெற்ற குமரன் குன்றன் முருகன் கோவிலில் சூரசம்ஹார நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் பொழுது அஸ்தினாபுரம் பகுதி கழக அதிமுக சார்பில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி 2026இல் தமிழக முதலமைச்சராக வேண்டும் என முருகனை வேண்டி பகுதி செயலாளர் அருணாச்சலம் தலைமையில் விஜயநாராயணன் ஏற்பாட்டில் மாமன்ற உறுப்பினர் கிருஷ்ணமூர்த்தி, லோகநாதன், ஞானவேல் முன்னிலையில் வட்ட செயலாளர்கள் கரேத்தா ஸ்ரீதர், கோபால், குமார், குணசேகரன், ராஜேந்திரன் வரவேற்பில் அதிமுகவை சேர்ந்த 26 பேர் முடிகாணிக்கை அளிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லம்பாக்கம் ராஜேந்திரன் கலந்து கொண்டு முருகப்பெருமானை தரிசனம் செய்து முடி காணிக்கை அளிக்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து 1500 பக்தர்களுக்கு அன்னதானமும் மாலை 600 பேருக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதில் பகுதி செயலாளர்கள் வழக்கறிஞர் சதீஷ், அனகை வேலாயுதம், அன்பு வெங்கடேசன், ஜெகநாதன் உட்பட ஏராளமான அதிமுக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் கலந்து கொண்டனர்.
முருகனுக்கு, முருகனுக்கு.
தமிழகத்தின் வருங்காலம் எடப்பாடியார், தமிழகத்தின் வருங்காலம் எடப்பாடியார்.
மாநில அளவிலான வில்வித்தை போட்டியில் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அடுத்த அரசு பள்ளி மாணவர்கள் சாதனை படைத்துள்ளனர்.
திண்டுக்கல் மாவட்டம் பவானியில் மாநில அளவிலான வில்வித்தை போட்டி நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியத்திற்குட்பட்ட சாலவாக்கம் அரசு பள்ளி மாணவர்கள் இருவர் தேசிய அளவிலான போட்டியில் தங்கம் மற்றும் வெள்ளி பதக்கங்களை வென்று மாநிலத்தில் முதலிடம் மற்றும் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் பவானியில் மாநில அளவிலான வில்வித்தை போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட ஏராளமான மாநிலங்களிலிருந்து 300க்கும் மேற்பட்ட வில்வித்தை மாணவர்கள் கலந்து கொண்டனர். இப்போட்டியில் காஞ்சிபுரம் மாவட்டம் சார்பில் சாலவாக்கம் பகுதியில் வசித்து வரும் ஷேக் அகமது உசேன், ஷாகிதா தம்பதியரின் 9ஆம் வகுப்பு படிக்கும் மாணவன் அஜ்மல் தங்கப்பதக்கமும் மற்றும் 7ஆம் வகுப்பு படிக்கும் மாணவன் தனுஷ் இரண்டாம் இடத்தையும் பிடித்து சாதனை படைத்துள்ளனர். இவர்கள் இருவரும் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அடுத்த சாலவாக்கம் அரசு பள்ளி மாணவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்கள் இருவரும் மாநில அளவில் முதல் இடத்தையும் இரண்டாம் இடத்தையும் பிடித்து தங்கப்பதக்கத்தையும் வெள்ளிப் பதக்கத்தையும் வென்று தேசிய அளவிலான போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளனர். தமிழகத்தின் முதல் இடம் பிடித்த மாணவர் அஜ்மல் மற்றும் தனுஷ் ஆகியோர் வருகின்ற டிசம்பர் மாதம் டெல்லியில் நடைபெற உள்ள தேசிய அளவிலான வில்வித்தை போட்டியில் பங்கேற்க உள்ளனர். வெற்றி பெற்ற மாணவர்களை அந்த ஊராட்சி மன்ற தலைவர் சத்யா சக்திவேல், பயிற்சியாளர் ஆசிரியர் கல்யாணசுந்தரம் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் பாராட்டியுள்ளனர்.
அதில் வந்து ஃபஸ்ட்டு பிளாக் லெவலில் ஒரு 40 ஸ்கூலில் வின் பண்ணி டிஸ்ட்ரிக்ட் லெவல் போனாங்க.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10.
Extender. Draw. All go, all category. Get ready.
கோவில்பட்டியில் முத்துராமலிங்க தேவரின் ஜெயந்தி விழா கொண்டாட்டம். திமுக, அதிமுக, பாஜக, தவெக உள்ளிட்ட கட்சிகள் முத்துராமலிங்க தேவரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
கோவில்பட்டியில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் 118வது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு அண்ணா பேருந்து நிலையம் எதிரே உள்ள முத்துராமலிங்க தேவரின் திருவுருவ சிலைக்கு திமுக சார்பில் நகர செயலாளர் கருணாநிதி தலைமையிலான திமுகவினர் மற்றும் அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினருமான கடம்பூர் ராஜு தலைமையிலான அதிமுகவினர் மற்றும் பாஜக சார்பில் மாவட்ட தலைவர் சரவணன் கிருஷ்ணன் தலைமையிலான பாஜகவினர் மற்றும் காங்கிரஸ் சார்பில் நகர தலைவர் அருண் பாண்டியன் தலைமையிலான காங்கிரசார், தவெக நிர்வாகிகள் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். மேலும் இனாம் மணியாச்சி, இலுப்பை ராணி, வீரவாஞ்சி நகர் உள்ளிட்ட பகுதி மக்கள் நகரின் முக்கிய சாலைகளில் வான வேடிக்கை வெடித்தும் சிலம்பம் சுற்றியும் பால்குடம் எடுத்தும் மரியாதை செலுத்தினர்.
ராஜாங்க வழியிடுப்பா.
ஊரப்பாக்கம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார்.
செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியம் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் ஊரப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் பவானி கார்த்தி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன் கலந்து கொண்டு உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை குத்துவிளக்கு ஏற்றி வைத்து நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த முகாமில் பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகளிடம் பொதுமக்கள் கோரிக்கை மனுக்களை அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் காட்டாங்குளத்தூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் சந்தானம் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பாஸ்கரன் மற்றும் மீனாட்சி, திமுக நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட அனைவரும் கலந்து கொண்டனர்.
நிகழ்ச்சியாக குத்துவிளக்கை ஏற்றி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களால் துவங்கி வைக்கப்படுகிறது. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களின் ஊராட்சியில்
அடுத்ததாக அமுதா. அடுத்ததாக குமாரி.
பழனியில் தவெக சார்பில் முத்துராமலிங்க தேவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடிவாரம் பகுதியில் உள்ள முத்துராமலிங்க தேவரின் சிலைக்கு தேவரின் 118வது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு அவரது சிலைக்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது.
தொடர்ந்து நகரின் முக்கிய வீதி வழியாக தமிழக வெற்றிக் கழக மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பாலன் தலைமையில் பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு ஊர்வலமாக கட்சி நிர்வாகிகள் வருகை தந்து தேவரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். மேலும் இந்நிகழ்வில் மாவட்ட செயலாளர் கார்த்திக் ராஜா, மாவட்ட துணை செயலாளர் சிவா, நகர செயலாளர் மிதுன், மாவட்ட துணை செயலாளர் நாகராஜ் மற்றும் 50க்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள் திரளாக வருகை தந்து தேவரின் சிலைக்கு மாலை அணிவித்தனர். தொடர்ந்து தவெக கட்சியின் புகழ் பாடும் விதமாக கட்சி நிர்வாகிகள் பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு விழாவில் கலந்து கொண்டனர்.
புதூர் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ சிவசுப்பிரமணியன் திருக்கோவிலில் கந்தசஷ்டி நிறைவு நாளை முன்னிட்டு திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த மொரப்பாக்கம் ஊராட்சிக்குட்பட்ட புதூர் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணியன் திருக்கோவிலில் கந்தசஷ்டி பெருவிழா கடந்த 22ஆம் தேதி தொடங்கியது. அதனை முன்னிட்டு தினந்தோறும் முருகப்பெருமானுக்கு பல்வேறு அலங்காரங்கள் மற்றும் சிறப்பு பூஜைகள் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. முக்கிய நிகழ்வான ஏழாம் நாளில் கோவில் வளாகத்தில் வள்ளி தெய்வானை சமேத அருள்மிகு ஸ்ரீ சிவசுப்பிரமணிய முருகப்பெருமானுக்கு சிவ ஆச்சாரியார் அக்னி குண்டத்தில் சிறப்பு யாகம் மற்றும் மாங்கல்ய பூஜை நடைபெற்றது. சிவசுப்பிரமணியன் வள்ளி தெய்வான சுவாமிகளுக்கு திருமாங்கல்யம் அணிவிக்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அப்பொழுது பக்தர்கள் அரோகரா அரோகரா என கோஷங்கள் முழங்க மங்கள ஆர்த்தி சுவாமிக்கு காண்பிக்கப்பட்டது. இந்த கந்தசஷ்டி பெருவிழாவான ஏழாம் நாள் திருக்கல்யாண வைபவத்தில் சுற்று வட்டார பகுதியில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
திண்டிவனம் சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் இரண்டாவது வார்டு ஐயந்தோப்பில் ஆய்வு செய்தார்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகராட்சிக்குட்பட்ட இரண்டாவது வார்டில் சாலை வசதி, தெருவிளக்கு, குடிநீர் வசதி உள்ளிட்ட கட்டமைப்புகளை திண்டிவனம் சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் பொழுது நகராட்சி ஆணையாளர் பானுமதி, நகர செயலாளர் தீனதயாளன், மாநில நிர்வாகி பாலசுந்தரம், மாவட்ட நிர்வாகிகள் வெங்கடேசன், ஜெயபிரகாஷ், நகரமன்ற உறுப்பினர் திருமகள் செங்கேனி, அதிமுக நிர்வாகிகள் ரூபன்ராஜ், உதயகுமார், சௌஹத் அலி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
திண்டிவனம் புது மசூதி ரோடானது மிகவும் குண்டும் குழியுமாக உள்ளதால் அவ்வழியே செல்லும் வாகன ஓட்டிகள் பெரும் அவதிக்குள்ளாகும் நிலை ஏற்பட்டுள்ளது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் புது மசூதி ரோடானது மிகவும் குண்டும் குழியுமாக உள்ளதால் அவ்வழியே செல்லும் வாகன ஓட்டிகள் பெரும் அவதிக்குள்ளாகும் நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் இவ்வழியாகத்தான் 108 ஆம்புலன்ஸ் புதுச்சேரி முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு செல்கிறது. எனவே இதனை மாவட்ட நிர்வாகமும் திண்டிவனம் மாநகராட்சி நிர்வாகமும் சரி செய்ய பொதுமக்கள் சார்பாக கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது.
அச்சரப்பாக்கம் பேரூராட்சிக்குட்பட்ட 13வது வார்டில் நடைபெற்ற சிறப்பு வார்டு சபா கூட்டத்தில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் பேரூராட்சிக்குட்பட்ட 13வது மலைநகர் பகுதியில் சிறப்பு வார்டு சபா கூட்டம் கவுன்சிலர் சுரேஷ் தலைமையில் நடைபெற்றது. இந்த சிறப்பு வார்டு சபா கூட்டத்தில் அச்சரப்பாக்கம் பேரூராட்சிக்குட்பட்ட 13வது மலைநகர் பகுதி இந்த அச்சரப்பாக்கம் பேரூராட்சியில் மிகவும் பின்தங்கிய பகுதியாக இருந்து வந்தது. இந்த நிலையில் கடந்த 2021ஆம் ஆண்டு திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு மலைநகர் பகுதிகளில் சாலை வசதி, குடிநீர் வசதி, மின்விளக்கு வசதி, மழைநீர் கால்வாய் வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் முற்றிலுமாக தீர்வு காணப்பட்டு பொதுமக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். இந்த அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்த தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து இக்கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்த 13வது வார்டு பகுதிக்குட்பட்ட பகுதிகளில் அரசு சார்பில் மேலும் பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகளை நிறைவேற்ற வேண்டும் என இக்கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பேரூராட்சி மன்ற வரி தண்டலர் பானு, பேரூராட்சி அலுவலர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
உள்ளாட்சி தேர்தல் அமைத்த பிறகு நமது பகுதியில் வசதி என்ற அடிப்படையான 3 வசதிகள் 0% இருந்தது. நமது பொறுப்பேற்ற பிறகு ஆண்டு கொண்டு வரதுக்கோசம் ஒரு திட்டம் வச்சுக்கிறேன் நான். அது மட்டும் தான் பெண்டிங்கு. மற்ற 100% வேலைகள் எல்லாமே முடிஞ்சிருக்கு, உங்களுக்கே தெரியும். இது இருக்க முன்னாடி விரைவில் நமக்கு நாம திட்டம்னு ஒன்று இருக்குது. நானே வந்து 5 லட்ச ரூபா செலவு டிசம்பர்ல வந்து இது வந்து நீர்நிலைகளுக்கும் மேற்காலுக்கும் பட்டா கொடுக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க ஆர்டர் போட்டு சின்ன மினி ஹால் வந்து சத்திரம் மாதிரி ஒரு சமுதாய நலக்கூடம் கட்டணும்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் வச்சுக்கிறோம். அதுக்கு தேவையான போதுமான வசதிகள் இங்கே வந்து இல்லை. நம்மளுக்கு கிராமத்தமாக எல்லாம் மேற்கலாக இருக்குது. அதனால போட்டோம், எல்லா பாலமும் காங்கிரீட்ல போட்டோம். இன்னும் ஒரு
உத்திரமேரூர் அருகே முறையாக தூர்வாரப்படாத சாலவாக்கம் பகுதி ஏரிகளில் மீன் குஞ்சுகளை விட்ட மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன்.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டத்திற்குட்பட்ட ஏரிகளில் ஆண்டுதோறும் மீன் குஞ்சுகள் விடுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டும் கிராமப்புறங்களில் மீன் உற்பத்தியினை அதிகரித்திட ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் உள்ளாட்சித்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஏரிகளில் மீன் குஞ்சுகள் இருப்பு வைத்தல் திட்டத்தின் கீழ் உத்திரமேரூர் வட்டத்திற்குட்பட்ட பகுதி ஏரியான ஆலப்பாக்கம் சித்தேரி, பினாயூர் பெரிய ஏரி, எலப்பாக்கம் ஏரி போன்ற ஏரிகளை தேர்வு செய்து மீன் குஞ்சுகளை விடும் விழாவானது நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் மற்றும் காஞ்சிபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம், உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் ஆகியோர் மீன் குஞ்சுகளை ஏரிகளில் விட்டனர். பின்பு ஏரிக்கரைகளில் மரக்கன்றுகளை நட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினர். இந்த நிலையில் ஆலப்பாக்கம் ஏரி உட்பட பல்வேறு ஏரிகள் கடந்த சில மாதங்களுக்கு முன்புதான் தூர்வாரப்பட்டதாகவும், ஆனால் முறையாக தூர்வாரப்படாததால் ஏரி புதர்கள் போல் காணப்படுவதாகவும், அது குறித்து முறையாக எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் எப்படி மாவட்ட ஆட்சியர் இந்த ஏரியை தேர்வு செய்தார் என்று சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் கேள்வி எழுப்புகின்றனர். எனவே சம்பந்தப்பட்ட ஒப்பந்ததாரர் மீண்டும் ஏரியை முறையாக தூர்வார நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளார். இந்த நிகழ்ச்சியில் உத்திரமேரூர் ஒன்றிய துணை சேர்மன் வசந்திகுமார், சாலவாக்கம் ஒன்றிய செயலாளர் குமார் மற்றும் அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தள்ளி வாங்க.